வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. ஏன்னா காய்ச்சல், தொண்டெல்லாம் ஒரே வலி பார்த்துக்கோங்க. நான் பேசுகிறதே டிஃப்ரெண்ட்டாக தான் உங்களுக்கு கேட்கும். சரி, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி அம்மா வந்திருக்காங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அம்மா வந்து தங்கியிருக்காங்க. பாப்பாலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். நீங்கள் முத முதல் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, காலிஃப்ளவர் கூட்டு வச்சு தரேன் பாப்பா அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்ட்டு. அம்மாவோட குக்கிங் வீடியோலாம் பார்த்தா தெரியும், அம்மா நல்லா சமைப்பாங்க. அவங்கள வச்சு தான் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம வந்து சேனலே ஆரம்பித்தோம். இப்போ தான் என்னோடய ஃபேஸே காட்ட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காலிஃப்ளவரில் கூட்டு எப்படி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாருங்கள், சரியா? அதுக்கப்புறம் அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அந்த காலிஃப்ளவர் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இதில் உள்ள இதில் நிறைய புழுலாம் இருக்கும். அதனால் வெந்நீரில் போட்டு நம்ம அவிச்சு எடுத்தால் தான் அந்த புழுலாம் சாகும். இப்போ வந்து என்னென்னா, மேலே வந்து ஒரு பச்சை கலரில் பசுமை மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே வந்து பாச கலரில் அப்படியே கலர் கலராக தெரியும். அதெல்லாம் எடுத்து பார்த்து அம்மா கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க பார்த்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் கூட்டு வந்து கறி கூட்டு மாதிரி சூப்பராக இருக்குங்க. சரின்ட்டு அம்மா எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டாங்க பார்த்துக்கோங்க. அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு கம்மங்கூழ் ரெடி பண்ணி காலிஃப்ளவர் கூட்டு வச்சு தரேன் பாப்பான்னாங்க. இங்கிட்டு கம்மங்கூழும் ரெடி ஆயிடுச்சு. அந்த ஃபுல் வீடியோ அடுத்ததில் போடுறேன் பாருங்கள். இது கம்மங்கூழ் சூடாக குடித்தா நல்லது பார்த்துக்கோங்க. கம்மங்கூழ் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தான் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, காலிஃப்ளவர் கூட்டு வைக்க போகிறாங்க. அம்மா வந்ததுலேருந்து நான் ஒரு வேலையும் பார்க்கவே இல்லை, எல்லாமே அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணியில் வேக போட்டுடணும். ஏன்னா அதில் உள்ள புழு நிறையா இருக்கும் காலிஃப்ளவரில். அப்படியே சமைச்சிடக்கூடாது. சரின்ட்டு அம்மா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா அதில் உள்ள புழுக்கெல்லாம் செத்துரும். சரின்ட்டு அடுப்பில் வச்சுட்டாங்க பார்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து தண்ணியெலாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சு கூட்டு செய்ய தயாராகிடலாம். டேபிள்லாம் அங்கனங்கன இருக்குது. ஏன்னா அம்மா எல்லாத்தையும் ஒதுங்க வச்சாங்க பார்த்துக்கோங்க. அதனால தான் அப்படி இருக்குது. நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருப்பேன். அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, வீட்டு வேலை கொஞ்சம் அவங்களுக்கு அதிகம்தான் ஒரு ரெண்டு நாளாக. சரின்ட்டு அதுக்கு தேவையான காய்கறி தேங்காய்லாம் நறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பல்லாரி வெங்காயம் ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டாங்க பார்த்துங்க. இந்த பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் பொடுசான பல்லாரி வெங்காயம், அதனால் சிறுசாக தெரியுது. அதில் ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணிட்டாங்க நீல வாக்கில். அது மாதிரி தேங்காயும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் தக்காளி. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றி பொடி போட்டு நம்ம காலிஃப்ளவர் போட்டு வைக்கிறது தான் இந்த கூட்டு. சூப்பராக இருக்கும், கறி கூட்டு மாதிரியே இருக்கும். என்னால் பேசவே முடியலங்க, அந்தளவுக்கு தொண்டெல்லாம் வலி பார்த்துக்கோங்க. சளிலாம் தொண்டை கெட்டு அந்த மாதிரி வலிக்குது. அதே மாதிரி கறி மசால் பட்டை அது கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அம்மா வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இதை அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் சீரகம் அரைச்சிட்டு வந்துட்டாங்க அம்மா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வடைச்சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டியதான். நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு இதே மாதிரி நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம என்ன செய்யணும்னா கறி மசால் பட்டைலாம் போட்டுக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அன்னாச்சி பூவு, பட்டை, சோம்பு எல்லாத்தையும் கூட போட்டு அம்மா தாளிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். எப்போவுமே வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் தக்காளியை போடணும், அப்போ தான் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அம்மா அம்மாவோட சமையல் வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். அந்தளவுக்கு அம்மா நல்லா சமைப்பாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அம்மா எப்படி சமைக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வந்த பிறகு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. எப்பவுமே வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை தான். உடனே வந்து நம்ம தக்காளியை போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டே எல்லாம் பச்சை வாசனை அடிக்கும். அதனால் வெங்காயம் வதங்க தண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் தக்காளியை போடணும். அப்புறம் அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அரைச்சி வச்சுருந்தாங்க.
சரின்னுட்டு உடம்புக்கே முடியலங்க, அதான் இருமலாக வருது, தப்பாக நினச்சிக்கிறாங்க என்னடான்னு. சரின்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் போட்டுட்டாங்க பார்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா கறி கூட்டு மாதிரி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம சாப்பிட போகிறதே கம்மங்கூழுக்கு வச்சு தான் நம்ம காலிஃப்ளவர் கூட்டு சாப்பிட போகிறோம். சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம், இல்லை வெறும் சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம். நல்லா வதங்கட்டும் ரெண்டுமே. வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எப்பயுமே பச்சை வாசனை போக தண்ணி நல்லா வதக்கணும். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம். குட்டி குட்டி தக்காளி தான், அதனால் மூணு தக்காளி போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம உடனே வந்து காலிஃப்ளவரை போடக்கூடாது, ஏன்னா அது ஏற்கனவே வெந்து தானே இருக்குது, கடைசியாக போட்டுக்கலாம். சரின்ட்டு தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிட்டுருக்கு. அம்மா இவ்வளோ நாள் ஊர்லேருந்து வரவே இல்லை, இல்லாட்டா அம்மா வச்சே நான் வீடியோ போட்டிருப்பேன். நான் எங்கள் அம்மாட்டிருந்து தான் சிலதெல்லாம் கற்றுக்கிட்டது தான். ஆனால் அம்மா நிறைய எனக்கு சொல்லியே கொடுக்கல, நானாக ஒரு சிலர் கற்றுக்கிட்டது தான். நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சீரகம் தான், வேறு ஒன்றும் இல்லை. தேங்காய் சீரகத்தை அதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதான். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா நம்ம கூட்டு தானே வைக்க போகிறோம். அதனால் போதுமான அளவு தண்ணி வச்சுக்கோ. தொண்டெல்லாம் ஒரே வலி. டானிக்கையும் குடிச்சு பார்த்தேன், கேட்கவே மாட்டேங்குங்க. ஒரே இருமல் தான் அதிகமாக இருக்குது, பேச முடியல பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு தொண்டை வலிக்குது. சரின்ட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மல்லிப்பொடி, வத்தப்பொடி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிற வேண்டியதான். மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டாச்சு. அப்புறம் நல்லா நம்ம வத்தப்பொடியும் கொஞ்சம் போட்டுக்கிற வேண்டியதான். உரப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கிற வேண்டியதான். வத்தப்பொடியும் போட்டாச்சு பார்த்துக்கோங்க. மல்லிப்பொடி வத்தப்பொடி ரெண்டும் போட்டாச்சு. போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிற வேண்டியதான். ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா இது நல்லா பச்சை வாசனை போக தண்ணி கொதித்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம காலிஃப்ளவர் போட்டு ரெடி பண்ணிட வேண்டியதான். தேவையான அளவு உப்பு.
மறுபடியும் சொல்கிறேன், என்னடா இருமலாக இருக்குதுன்னு நினச்சிக்கிறாதீங்க, சாரி. ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக தெரியும் இருமுறது, அதனால் சொல்கிறேன். நல்லா கொதிக்கட்டும், அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகும். நல்லா கொதித்து வந்த பிறகு கடைசியாக நம்ம காலிஃப்ளவர் போடணும். கொஞ்சம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். எப்போயுமே கொதிக்கிற மூடி போட்டு மூடிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமே வெந்துடும் எல்லாமே. அதனால தான் மூடி போட்டு மூடி வைக்கிறது. அந்த குழம்போட வாசனையும் அந்த குழம்புலையே இருக்கும் பார்த்துக்கோங்க, வெளியே போகாத அளவுக்கு. அதனால நல்லா வந்துடுச்சு, பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிருச்சு. சரி, கடைசியாக நம்ம காலிஃப்ளவரை போட்டாச்சு பார்த்துக்கோங்க. கடைசியாக தான் போடணும், ஏற்கனவே தண்ணி நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டே போட்டோம்னா உடஞ்சிரும், உடஞ்சிரும்னா கரைஞ்சிரும்னு அர்த்தம். அதனால் சரின்னு காலிஃப்ளவர் போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம் அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கம்மங்கூழுக்கு. என்னால் சாப்பிடவே முடியல, அந்தளவு தொண்டை வலி பார்த்துக்கோங்க. சூப்பரான காலிஃப்ளவர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நான் இப்போ எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா, சரி ரைஸ் மில் போயிட்டு ஊசி போட போகலான்னு கிளம்பிட்டேன் பார்த்துக்கோங்க. துணி ரொம்ப கிடந்துச்சி, கொஞ்சம் மடித்து வைக்கலான்னு சொல்லிட்டு மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அப்பா என்ன செஞ்சாங்கன்னா, மாவு அரைச்சிட்டு வந்துடலாம் கார்த்தினாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வரதாண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போட்டு ரைஸ் மில் போய் மாவு அரைச்சிட்டு வரதான் எங்களோட வேலை இன்றைக்கி. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா அம்மா நேற்றே எடுத்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா அம்மா இருக்கல அரைச்சா தான், ஒரு பாப்பா கூட்டி என்னால் போய் அரைக்க முடியாது. கோதுமை பச்சரிசிலாம் துப்பராக இல்லை பார்த்துக்கோங்க. சரி, ஒரு கடைக்கு வந்தோம். அப்படியே ஊசி போட்டுட்டு கிளம்பிட்டு எனக்கு ஊசியை போட்டோம். ஊசியை போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டு ரைஸ் மில் வச்சு ரைஸ் மில்லில் போய் உள்ளே போய் பார்த்தேன். எங்கள் ஊரில் ஒரு ரைஸ் மில் தான். அவங்க அப்பா வரல இன்னும். சரி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா வந்துட்டாங்க. ஏன்னா உள்ளே நிற்க முடியலங்க, புகையாக வருது, புகைச்சல் அதிகமாக இருக்கனால தான் வெளியே அப்படியே வந்து சுத்த நடந்துகிட்ருந்தேன். தொண்டெல்லாம் வலிக்குது பார்த்தீங்களா. சரின்ட்டு ஏன்னா அம்மா இருக்கையிலே அரைச்சா தான் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியிருக்கல, என்ன செய்ய சொல்லுங்கள். அப்புறம் அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்னால் அதை செய்ய முடியாது. கோதுமை தோசை சப்பாத்தி போட முடியாமல் கிடக்கு. சரின்னு அவங்க அப்பா அதுக்குள்ளேயும் இதில் தான் அள்ளிட்டு வரலாம்னு சொல்லிட்டு மூடிலாம் இருக்கான்னு பார்த்துட்டு டப்பாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு என் வீட்டுக்காரர் வந்துட்டாங்க. நானும் அவர் தான் மறுபடியும் வந்து அரைச்சிட்டு அங்கேயே காய போட்டு எடுத்துகிட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. அந்த தாத்தா பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அது வரைக்கும் காயறதுன்னு பேப்பரை வாங்கி படிச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் போட்டு காய போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. வீட்டில் வந்து மறுபடியும் காய போட்டுக்கிட்டு பிள்ளைங்களாம் உழப்பிட்டு இருப்பாங்க. அதனால் அங்கேயே காய போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம் எப்பயுமே. நானும் அவரும் தான் போவோம் ரைஸ் மில்லுக்கு எப்பயுமே. ஏன்னா கொஞ்சம் கெல்ப்புக்கு ஆள் தேவை, ஒத்தையில் போய் அரைச்சிட்டு வர முடியாது. சரி என் வீட்டுக்காரர் நானும் அங்கே செத்த உட்காந்துட்டு இருந்தோம் பார்த்துக்கோங்க. பாய், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.